பிளாக்கி குட்டி, உங்களுக்கு ஏன் இன்றைக்கு இந்த தண்டனை என்று சொல்லுங்க பாப்போம். ஏன் இன்றைக்கு இந்த தண்டனை பிள்ளைக்கு? ஆ, அம்மாவை கட்டி விட்டவா? ஆ, சொல்லுங்க, அம்மாவை கட்டி விட்டவா? ஆ, ஏன் பிள்ளைய கட்டி விட்டுருக்கா அம்மா? எனக்கு கிட்ட வர வேண்டாம், எனக்கு கிட்ட வர வேண்டாம், எனக்கு கிட்ட வர வேண்டாம், எனக்கு கிட்ட வர வேண்டாம், எனக்கு கிட்ட வர வேண்டாம். எங்க போனி? இதெல்லாம் உண்ட வீடு, இதெல்லாம் உண்ட வீடு. நீ எங்க போயிட்டு வந்த நீ இன்னைக்கு மதியம்? எங்கேயோ போயிட்டு வந்ததை கண்டபடியா தானே உன்னை கட்டி விட்டுருக்குறா அம்மா. சொல்லேன், எங்க போனி? இதல்லோ வீடு, பிள்ளை இந்த வீடு இதல்லோ. அப்ப இஞ்சியல்லோ நிக்கோணும். 4 மணித்தேலமா ஆள் வீட்டை இல்ல. எங்க போனது? எங்க போனீங்க சொல்லு, எங்க போனீங்கன்னு சொல்லு. இங்க இருந்து 100 மீட்டர் தூரம் உள்ள இன்னொரு வீட்டை போய் நிக்கிற நீ. ஆ, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களை கூட்டிட்டு அப்படித்தானே? நான் பாவம் பார்த்து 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 கட்டக்கூடாது, பிள்ளைக்கு குட்டியை கட்டக்கூடாது, அது என் செல்ல குட்டி தானே, விட்டு டிக்கெட்டு நிக்கட்டு மண்டு விட்டா. நீ இன்றைக்கு என்ன செஞ்ச? நீ என்ன செஞ்ச? நீ என்ன செஞ்சன்னு சொல்லு. அதான் நம்ம அவுக்க கூடாது கட்டி விட்டுட்டா. எனக்கு தெரியாது, நான் அவுக்க மாட்டேன். இங்க பா, இங்க பா, சொல்லு சொல்லு சொல்லு. சாப்பாடு வச்சிருக்கு, ஆனா சாப்பாடு வைக்காத மாதிரி ஆக்டிங் கொடுக்காத பிள்ளைக்கு. சொல்லு, நீ போவியான்னு சொல்லு. போக மாட்டேன்னு சொல்லு. அங்க போக மாட்டேன்னு சொன்னீங்கன்னு சொன்னா விட்டு விடுறேன். ஆ, சொல்லு சொல்லு சொல்லு. போவியா போக மாட்டியா? போக மாட்டேன்னு சொல்லு. இனி போக மாட்டேன்னு சொல்லு.